SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்திங்கன்னா 7th social science பாடத்தில் வளங்கள் மற்றும் சுற்றுலாங்கிற பாடம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வளங்கள் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் சுற்றுலா பார்த்துருவோம், அதுக்கப்புறம் சிவிக்ஸ் சார்ந்து பார்த்துருவோம், அப்புறம் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இப்படி பார்த்தோம்னா 7th புக்கே முடிஞ்சிடும். இப்படி நம்ம பேக்லேருந்து படித்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரண்ட்லேருந்து படிக்கிறத விட. இதில் வந்து வளங்கள் படிக்கணுமா சுற்றுலா படிக்கணுமான்னு மொதல் டவுட் வரும். வளங்கள் சுற்றுலா படிக்கணும், ஏன்னா சிலபஸ் படி வந்து கவர் ஆகும். என்னென்னா இதில் காற்றாலை சார்ந்தது, சூரிய மின்சக்தி சார்ந்தது, நீர்மின் சக்தி சார்ந்தது, அப்புறம் சுற்றுலாங்கிற பாடத்தில் வந்து சரணாலயங்கள், புகலிடங்கள்னு சொல்லி இது எல்லாமே சிலபஸில் கவர் ஆகிருக்கு. பழைய குரூப் 4ல் கூட நீங்கள் போய் பாருங்கள், சுற்றுலாங்கிற பாடத்தில் அந்த சரணாலயங்கள் சார்ந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு பாடம் படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பாடத்துலேருந்து ஒரு கொஸ்டினாவது உங்களுக்கு வரும். அதுக்காக நம்ம படிச்சு தான் ஆகணும், ரைட்டாப்பா? ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா வளங்கள் அப்படின்னு படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் சொல்கிறேன்ப்பா. நீங்கள் என்ன படிக்கணும்னா சைனானுங்கிற இடத்துல சீன்னு போட்டுருங்க, மெக்சிகோங்கிற இடத்துல எம்முன்னு போட்டுருங்க, சவுத் ஆஃப்ரிக்கானா எஸ்ஏ, வெறும் ஏன்னா ஆஸ்திரேலியா, வெறும் எஸ்னா சிலி நாடு, டீனா தமிழ்நாடு, யூனா உத்தரகாண்ட். இந்த சிம்பிள்ஸ் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சிம்பிள் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து என்ன டக்குன்னு உங்களுக்கு அது புரிஞ்சிடும், ரைட்டாப்பா? அது ஏங்கிறது நான் உள்ளே சொல்லும்போது தெரியும். இப்போ டக்குன்னு இப்போ எஸ்ஏன்னு பார்க்கும்போது, சவுத் ஆஃப்ரிக்கான்னு பார்க்கும்போதே எனக்கு மாங்கனிஸ் யாவும் வந்துருச்சு. வெறும் எஸ்ஸு சிலி நாடுன்னு பார்க்கும்போதே செம்பு யாவும் வந்துருச்சு. ஏன்னா செம்பில் தண்ணி எப்படி ஜில்லு ஜில்லுன்னு கேட்பான், புரியுதா உங்களுக்கு? சவுத் ஆஃப்ரிக்கானா மண்டப்புலாம் மாங்காய் மாதிரியே இருக்கும், மண்டப்புலாம் மாங்காய் மாதிரியே இருக்கும். மைக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சைனா, சுண்ணாம்புன்னு எடுத்துக்கிட்டால் சைனா, தங்கமும் தண்ணியும் எடுத்துக்கிட்டால் சைனா, தங்கமாக இருந்தாலும் சரி நீ தண்ணியாக இருந்தாலும் சரி சைனா. ஸோ இந்த மாதிரி அந்த வார்த்தையை பார்த்தோன்னா நமக்கு அது யாவும் வரும், ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் பேசிக்கானதான், புதுப்பிக்க இயலும் புதுப்பிக்க இயலா வளங்கள். அப்படி நம்ம புதுப்பிக்க இயலும் வளங்கள்னால் இந்த சூரிய ஆற்றல், நீராற்றல், காற்று ஆற்றல், இதுதான். பொதுவாக அவங்க கொடுத்துருக்கிற சிம்பிள் படி பார்த்திங்கன்னா நாடுகள்லாம் பாருங்கள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஜெர்மனி, பிரேசில் இந்த மாதிரி நாடுகள், இந்தியா, சைனா இந்த மாதிரி நாடுகளில் தான் இது இருக்குது. மிச்ச நாடுகள்லாம் பண்ணலையா சார்னா பெரிய லெவலில் இவங்க தான் பண்ணியிருக்காங்க, ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது மேப் பார்த்தாலே உங்களுக்கு கண்டென்ட் உள்ளே போகும்போது ஈஸியாக புரியும். இப்போ சூரிய ஆற்றல்னு எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் எங்கே சார் எடுத்தோன்னே நம்ம தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் இந்தியா, அப்புறம் தான் உலக அளவில், புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்தியா வந்து சூரிய ஒளி மின்சக்தி பண்ணுறாங்கன்னா பண்ணுறாங்க, ராஜஸ்தானில் பண்ணியிருக்காங்க, குஜராத்தில் பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் எங்கே சார்னா ரொம்ப உலக அளவில், எப்படி உலக அளவில் பார்த்தீங்கன்னா, ஸோ உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி எங்கன்னா கமுதியில் தான், நம்ம ராமநாதபுரத்தில். ராமநாதபுரத்துக்கு நீங்கள் உண்மையாக போனீங்கன்னா வெயில் பட்டைய கலப்பு, அவ்வளோ வெயில் அடிக்கும், அது தெரிஞ்ச ஒன்று தான் உங்களுக்கு. 4550 கோடி 5000 கோடிக்கு 450 கோடி கம்மி. அப்போ 4000 கோடியில் முடிச்சிருப்பாங்க. 550 கோடி திட்டமிடுறதுக்கே செலவாயிருந்திருக்கும். இப்போ 4550 கோடி 2016இல் நிறைவேற்றப்பட்டது. இந்த பாடத்திலேயே ரெண்டே ரெண்டு இயர் தான் 2000 சில்லற வரும். 2016 ஒன்று வரும், அப்புறம் 2012 ஒன்று வரும். வேறு ஏன்னா 2012இல் ஒரு அணையை கட்டி முடிச்சிருப்பாங்க 94இல் ஆரம்பிச்சு அந்த சைனாவில். இது 2016 வரும். இந்த பாடத்திலே இந்த 2 இயர் மட்டும்தான் வரும். 648 மெகாவாட். இந்த 648 மெகாவாட்டுங்கிறீங்க, சைனாவில் இவ்வளோ பெரிய அணையில் 22,000 மெகாவாட் எடுக்கிற அளவுக்கு பிளான் போட்டிருக்காங்க. நம்ம 648 மெகாவாட்டுக்கே 4550 கோடி செலவழிச்சிருக்கோம். ஆக மொத்தத்தில் கமுதிங்கிறத மறக்க மாட்டீங்க, ரைட்டாப்பா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காற்றாற்றல். காற்றாற்றல்னு எடுத்துக்கிட்டால் இந்த எல்லா நாடுகளையுமே இருக்குது. America, China, Germany, Spain, India, England, Canada, Brazil, அந்த படம் பார்த்தோம்ல, எல்லா நாடுகளுமே இருக்குது. மெயினாக இந்தியாவில் உள்ள முக்கிய காற்றாலை பண்ணைகள். இப்போ சூரிய ஆற்றல் முடிச்சிட்டாங்க, கமுதியோடு முடிச்சிட்டாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிங்க, அதுவே போதுமானதான். சரி, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் போட்டுடலாமா? இப்போ முப்பந்தல் அப்படின்னாலே இப்போ காற்றாலை பந்தல் போட்டாலே காற்று நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டுக்கு வெளியே வெக்கையாக இருக்கா, ஒரு பந்தலை போட்டு விடுங்க, காற்று சும்மா சூப்பராக இருக்கும். அப்போ கன்னியாகுமரி, என்னது கன்னியாகுமரி, தமிழ்நாடு, இது எல்லாமே தெரிஞ்ச ஒன்று தான். பந்தல் போட்டாலே முப்பந்தல்னாலே கன்னியாகுமரி தமிழ்நாடு 1500 மெகாவாட். எவ்வளவு? 1500. நம்ம தமிழ்நாடுங்கிறனால கட்டாயம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். 1500 மெகாவாட்டுங்கிறது நல்லது காற்றுல. அடுத்து ஜெய்சல்மார் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ராஜஸ்தான். ஜெய்சல்மார்னாலே ராஜஸ்தான் பார்த்தாலே தெரியும். அடுத்தது வேலே துணை, அதான் பிரம்மன் வேல்னு இருக்குல்ல, அந்த வேல் தான் துணை மகாராஷ்டிராவில். புரியுதா உங்களுக்கு? மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கையில் கொய்யாப்பழத்தை கொடுத்து விட்டு இன்னொரு கையில் வேல் கம்பை கொடுத்து விட்ருக்காங்க. இந்தா இந்த வேல் கம்பு உனக்கு துணையாக இருக்கும், கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டே போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதுக்கு சார் கொய்யாப்பழம் சொன்னீங்கன்னா, அடுத்ததில் ஒன்று வரும், அதுவும் மகாராஷ்டிரா தான். பட் இந்த இடத்துல அது தேவைப்படாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஞாபகம் வச்சுக்கணும். என்னது? பாப்கார்ன் அப்படிங்கிறது, ரைட்டா? வேலு துளே. அடுத்து இந்த பாருங்கள், தால்கான் அப்படின்னு இருக்குது, நம்ம பாப்கார்ன் ஞாபகம் வச்சுக்கலாம். பாப்கார்ன் சங்கிலி அப்படிங்கிறது. ஸோ பாப்கார்ன் சாப்பிடும்போது சில நேரம் தொண்டை விக்கிக்கிறோம், சங்கு கொஞ்ச நேரம் விக்கிக்கிறோம், அதான் சங்கிலின்னு வச்சுக்காங்க. தால்கான் சங்கிலி அப்படிங்கிறது இதுவும் மகாராஷ்டிரா தான். அடுத்து வந்து தாமன் ஜோதி, அது ஒடிசா. தாமன் ஜோதி ஒடிசா, இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ஜோதி ஒடிசா அப்படிங்கிறது என்னென்னா, என்னமோ ஒன்று ஷார்ட்கட் போட்டேன், ரொம்ப முக்கியமான. ஆமாம், ஜோதி ஓடிருச்சு. ஷார்ட்கட்னா ஓடிசாங்கிறதுல ஓடிசா ஓடிருச்சு. ஜோதி எங்கப்பா ஓடி போச்சுப்பா, அவ்வளோதான். ஸோ இதில் எது கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும், ரைட்டா? உங்களுக்கு 99 ரூபா பஸ் டிக்கெட் மாதிரி கடைசியில் தான் ஒடிசா.
ஃபஸ்ட்டு தமிழ்நாடு, அதுக்கப்புறம் காற்றாலைங்கனால ராஜஸ்தான், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, அப்புறம் லாஸ்ட்டில் ஒடிசா. இதில் எதை கேட்டாலும் பொருத்திடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பந்தல்னா கன்னியாகுமரி, ரைட்டு. கமுதினா சூரிய மின்னாற்றல், முப்பந்தல்னா காற்று. ஏன்னா பந்தல் போட்டால் காற்று சூப்பராக இருக்கும். அடுத்து நீர்மின் சக்தி. நீர்மின் சக்தினா சைனா தான். சைனாவில் 3 கார்ஜஸ் இந்த இருக்குது பாருங்கள், 3ன்னு வரும் வார்த்தை எடுத்தோன்னே 3ன்னு வரும். அந்த அணையை தான் பயங்கரமான 22,020 எவ்வளவுனா இந்த பாருங்கள் 22,500 மெகாவாட். அதான் 3 கார்ஜஸ் அணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் பார்த்துக்கலாம். இந்தியாவில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தோம். ரைட்டு, கிரிவலம் போனோம்னா உத்தரவு வாங்கிட்டு தான் போகணும். அது கடவுள்கிட்டையோ அல்லது வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டு போகணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ கிரிவலம் போனோம்னா உத்தரவு வாங்கிக்கிறவாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ அஜித்தே ஒரு படத்தில் தெறிக்க விடலாமா அப்படின்னு சண்டை போடும்போது சொல்லுவார். அப்போது ரசிகர்கள்ட்ட உத்தரவு தானே கேட்குறாரு. ஸோ அதனால் தெகிரி அணை உத்தரகாண்ட். அடுத்து ஸ்ரீஜைலம், ஸ்ரீனிவாசா கோவிந்தான்னு அந்த பாட்டை எல்லாருக்கும் தெரியும், தெலுங்கானா. அடுத்து நாகார்ஜுனா, அது நாகார்ஜுனா ஆந்திர பிரதேசம்தான், நடிகரே இருக்கார். அடுத்து சர்தார் படேல்னாலே குஜராத் தான். அடுத்து பக்ரானங்கல், பக்கு பக்குன்னு இருக்கும் பஞ்சாப்காரவங்களை பார்த்தாலே. எப்படி பக்கு பக்குன்னு இருக்கும் பஞ்சாப்காரவங்க, ஏன்னா கத்தி வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அடுத்து கொய்னா, நான் ஏற்கனவே சொன்ன கொய்யாப்பழம், பாப்கார்னு இதெல்லாம் வந்தால் மகாராஷ்டிரா தான். என் மகளுக்கு கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும், என் மகளுக்கு பாப்கார்ன் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வேல்கம்பை கையில் கொடுத்து விட்ருக்கேன். நம்ம மேட்டூர் டேமு தமிழ்நாடு, அப்போ இடுக்கி அணை கேரளா. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் என்னென்னா தமிழ்நாடு பாருங்கள் 120 மெகாவாட். எல்லோரும் எப்படி இருக்காங்க இங்கே பாருங்கள் கேரளா. தமிழ்நாடு பாருங்கள் மேட்டூர் டேமு 120 மெகாவாட். ஏன்னா தண்ணி வரணும்ல, தண்ணி வந்தால் தானே இது பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அடிக்கடி திறந்து விட மாட்டாங்கல்ல, அங்கே பயங்கரமாக நிறைஞ்சு அடிக்கடி தண்ணி போய்கிட்டே இருக்கனால ஓகே, இங்கே அடிக்கடி திறந்து விட மாட்டாங்க, அதனால் அப்படி இருக்குது. ரைட்டாப்பா? 120 மெகாவாட் மேட்டூர் அணை. ரைட், நீர்மின் சக்தியும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது சைனா தான் சொன்னோன்னா, இப்போ சைனா, இப்போ பாருங்கள், இப்போ தெரியும் அந்த 5 நாடு உலகளவில் நீர்மின் சக்தி செய்யும் நாடுகளில் இந்த 5 நாடு இந்த தண்ணிக்கு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் இந்தியா தான் பார்த்தோம். இப்போ காற்றாலைக்கு என்ன பார்த்தோம், முப்பந்தல் இதெல்லாம் பார்த்தோம்ல, இந்தியாவை தான் பார்த்தோம். எது தமிழ்நாடு பார்த்தோம், ராஜஸ்தான் பார்த்தோம், 2 மகாராஷ்டிரா, ஒரு ஒடிசா பார்த்தோம். இங்கேயும் அதே மாதிரி பஞ்சாப்பு, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா எல்லாமே ஒரு 8 பார்த்துருக்கோம். உலக அளவுனா 3 அப்படின்னு வந்தால் சைனா தான் ஃபஸ்ட்டு. யாங்டிஷி அப்படிங்கிற ஒரு நதி தான் 22,500 மெகாவாட், பெரிய நதி, பயங்கரமாக இருக்கும் சைனாவில். அடுத்து இட்டைப்பு, ஒரு டைப்பாக இருக்கானியா பிரேசில்காரன் அப்படிங்கிற மாதிரி இட்டைப்பு, ஒரு டைப்பாக இருக்கான். பிரேசில்னாலே உங்களுக்கு ஃபுட்பால் ஞாபகம் வரும், பிரேசில்னாலே என்னது ஃபுட்பால் ஞாபகம் வரும். அதனால் ஒரு டைப்பாக இருக்கானப்பா பிரேசில்காரன், டைப்பாக அப்படி கோல் அடிக்கிறானப்பா அப்படின்னு. அடுத்து ஜில்லு ஜில்லு டூ ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும் சீனாவில் இருக்கிற தண்ணி, அதான் ஜின்சா, ஜில்லு டூ இதெல்லாம் வந்து சைனா தான். அடுத்து குறி சொல்கிறவன் வெள்ளனா வருவான், கரெக்டாக சொல்லுவான். அதான் குறி அணைன்னு வந்துட்டால் வெனிசுலா.
கரோனினா கரெக்டாக சொல்லுவான், அதான் குறி சொல்கிறவன். ஒரு மாய மந்திரத்தை போட்டு 10,000 வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவ வச்சுக்காங்க. ரைட்டா? அப்போ குறி சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளனா வருவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க, காலங்காத்தால வெள்ளனா வருவாங்க. அடுத்து குருயி, அடுத்து துக்குருயி அப்படிங்கிறது. ஸோ பிரேசில், அதுவும் பிரேசில் தான். ஏற்கனவே இட்டைப்பு அப்படின்னு இருக்குல்ல, அடைப்பு. இப்போ ஒரு நெஞ்சில் வந்து டப்புன்னு ஒரு பிளட்டு அடைப்பாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, துக்கம் தானே. ஸோ அப்போ இந்த இட்டைப்பு, இந்த துக்கம், இந்த துக்கம் இட்டைப்பு, இந்த ரெண்டுமே பிரேசில், பிரேசில், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து பரானா நதி, இது டெக்காண்டிஸ் நதி, இது டெக்காண்டிஸ் நதி. இது மேக்ஸிமம் உலக அளவில் நீர்மின் சக்தி கேட்பாங்களான்னா ரொம்ப ரேர், கேட்க மாட்டாங்க. பட் நம்ம எதையும் விட்டுறக்கூடாது. நமக்கு அதை விட்டுட்டு போனோம்னா அதுவே மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நான் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ பாருங்கள், ஈஸியாக பாருங்கள். 3 சைனா சார், இட்டைப்பு அடைப்பு வந்துருச்சு சார், பிரேசில் சார், துக்கமாக இருந்தாலும் பிரேசில் தான் சார், ஜில்லுன்னு இருந்தால் சைனா சார், குறி சொல்கிறவங்க வெனிசுலா சார். முடிஞ்சு வச்சுல. சைனாவில் நான் சொன்னல 2012 2016 எப்படி கமுதிக்கு வந்துச்சோ, 2012 தான் இவங்க முடித்தாங்க. 1994 ஆரம்பித்து 2012 தான் முடிச்சிருக்காங்க. சீனாவில் இருக்கிற 3 கார்ஜஸ் அப்படிங்கிறதுல உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி. அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது முடிஞ்சு வச்சா இன்னும் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது ஃபுல்லாக எங்கே என்ன தயாரிக்கிறாங்க, எந்த நாடு ரொம்ப ஃபேமஸ், புதுப்பிக்க இயலாத வளங்களில், புதுப்பிக்க இயலாத உலோகம், உலோகம் அல்லாது அலோகம்னு சொல்கிறோம்ல. இப்போ அலோகம்னாலே சைனாங்க, அலோகம்னாலே இன்றைக்கி சைனா தான். ரைட். இரும்பு ஃபஸ்ட் எடுத்தோன்னா இரும்பு பார்த்துருவோம். இரும்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த நாடு என்னன்னு பார்த்துருவோம். சைனா தான். 50 நாடுகள்லேருந்து இரும்பு தாது வெட்டிடும். உலகின் மொத்த உற்பத்தியில் 85 சீனா, ஆஸ்திரேலியா இவங்க எல்லாம் இது பண்ணுறாங்க. தமிழகத்தில் கஞ்சமலை, இது புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. இரும்புனாலே கஞ்சமலை, தமிழகத்தில் கஞ்சமலை. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பில் ஓட்டக்காசு இருக்கும். இரும்பில் அந்த காலத்தில் ஓட்டக்காசு தானே கீழே கிடக்கும், அதை கூட விட மாட்டாங்க, பிறக்கி பாத்திரமா வச்சுக்குவாங்க. என்னையா கஞ்சம் பிடிச்ச மாதிரி இதை கூட எடுத்து வச்சுக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆகும் ஆகும்னு. இந்த இரும்பு ஆணிலாம் இருக்குல்ல, ஆணி இதெல்லாம் பயங்கரமாக எடுத்து வச்சுக்கிடுவாங்க, சேமித்து வச்சுக்கிடுவாங்க. என்னைக்காவது போட்டால் ஒரு 10 ரூபா கிடைக்காதா எடைக்கு போட்டால், இந்த கஞ்சம் என்னையா கஞ்சம், ஆனால் கஞ்சம் பிடிச்சவன்னு சொல்லுவேன். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அவன் 10,000 ரூபா சம்பாரிச்சிருப்பான். இவன் சொல்லிக்கிட்டே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியது. ஸோ அதனால் கஞ்சமலை அப்படின்னா தமிழ் அந்த இரும்பு தாது அதிகமாக கிடைக்கக்கூடிய இடம் தான் கஞ்சமலை. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இரும்புனாலே கஞ்சமலை, கஞ்சமலை, கஞ்சமலை தான். மற்றபடி தமிழ்நாட்டில் உங்களுக்கு இந்தியாவில் பொறுத்தளவுக்கு ஜார்க்கண்டு, ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கர்நாடகா, கோவா. இப்போ தங்கம் கிடைக்கிதுன்னா அங்கே இரும்பும் கிடைக்கும். கர்நாடகா, கோவா இது எல்லாமே தெரிஞ்ச ஒன்று தான். தமிழகத்தில் எங்கே கஞ்சமலை. அடுத்து தாமிரம். தாமிரம்னா உங்களுக்கு செம்பு. சிலிநாடு. தம்பி தண்ணி கொஞ்சம் ஜில்லுன்னு கொண்டு வா, ஏன்னா நீங்கள் செம்பு இருக்குல்ல, செம்பு வந்து செம்பில் அந்த தாமிரத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி உண்மையே கூலிங்காக சிலு சிலுன்னு இருக்கும். அப்போ சிலிநாடு, தாமிரம் வந்து சிலு சிலுன்னு தண்ணி வரும்னா சிலிநாடு. தங்கம் சைனா தான். தண்ணி எப்படி தண்ணியிலே மின்சாரம் தயாரிக்கிறது எப்படி சைனாவோ அதே மாதிரி தங்கம் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு சைனா தான். ரைட். ஆஸ்திரேலியா இருப்பு அதிகமாக வச்சுருக்கு, அதனால தான் ஆஸ்தி. ஆஸ்தின்னா என்னது? சொத்து. ஆஸ்தின்னா என்னதுப்பா? சொத்து. ஆஸ்திரேலியா இருப்பு நிறையா வச்சுருக்கு, 9500 டன் வச்சுருக்கு. அப்போ ரைட்டு, அப்போ சீனா தயாரிக்குது, ஆஸ்திரேலியா இருப்பு நிறையா வச்சுருக்கு. அடுத்து கர்நாடகா, அங்கேயும் தங்கம் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலமாக இருக்குது. நமக்கு தெரியும் இது கர்நாடகாவில் இருக்கிறது. ஏன்னா KGF படம் பார்த்தனால உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும் கர்நாடகா. அடுத்து பாக்சைட். பாக்சைட்டில் இருந்து தான் அலுமினியம் தயாரிக்கிறாங்க. ரைட்டா? உங்களுக்கு பாக்சைட் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆஸ்திரேலியா தான். இப்போ ஒரு லேஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸ் தானே அது, பாக்கெட் போட்டு விற்கிறாங்கல்ல, அப்போ சொத்து கோடிக்கணக்கில் இன்றைக்கி சொத்து இருக்குது லேஸுக்கு. ஸோ அந்த மாதிரி தான். அப்போ ஆஸ்திரேலியா பாக்கெட் போட்டு விற்றா அது சொத்து, பாக்கெட் போடாமல் விற்றா லூஸில் விற்றா நமக்கு வேல்யூ இல்லை. ஸோ அப்போ ஆஸ்திரேலியானா அதுவும் சொத்து, பாக்கெட் போட்டு விற்கிறாங்க. அப்போ பாக்சைட் அப்படிங்கிறது உயர்ந்த ரக அலுமினியத்தை விட உயர்ந்த ரக உலோகக் கலவை என்னன்னு பார்த்தீங்கன்னா துராலு மீன். துராலு மீன், நீங்கள் அந்த வஞ்சர மீன்னு சொல்லுவோம். வஞ்சர மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியானது, காசு வந்து விலை கூட. வஞ்சர மீன், வஞ்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைக்கு போனாலே வஞ்சரம் மீன் இருந்தால் கொடுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது துராலு மீன். அது மீன், இது மின்னு. துராலு மீன் கொஞ்சம் துள்ளும் போல் இருக்குது இந்த மீன். அதனால் இதெல்லாம் உயர்ந்த ரக உலோகக்கலவை கொண்டது, தெரிஞ்சுக்கணும். ரைட்டாப்பா? அடுத்து வெள்ளினா மெக்சிகோ. வெள்ளினா மெக்சிகோ. ரைட்டா? இப்போ மெக்சிகோ சிட்டி அப்படியே வெள்ளி மாதிரி அப்படியே பல பல பலன்னு மின்னுதியா, அவ்வளோதான் மெக்சிகோ. வெள்ளினா எம்மு போட்டுக்காங்க, அவ்வளோதான். அடுத்து மாங்கனீஸு. தென்னாப்பிரிக்காவில் இருக்கிறவங்க மண்டையெல்லாம் மாங்காய் மாதிரியே இருக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கா? தங்கம் யார்? China sir, தங்கம். இரும்பு சொல்லும்போது தமிழகத்தில் இருக்கிற கஞ்சமலையை சொன்னேன். ரைட். அடுத்தது மெக்சிகோ என்ன சொன்னேன்? வெள்ளி சார். மாங்கனீஸ் என்ன சொன்னேன்? சவுத் ஆப்பிரிக்கா. ஏன்னா அவங்க மண்டை வந்து ஒரு மாங்காய் மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருக்கேன். பாக்சைட்டு ஆஸ்திரேலியா. செம்பு சிலி, அவ்வளோதான். அடுத்தது உலோகம் அல்லாதது. நீங்கள் உலோகம் அல்லாத மைக்கா சுண்ணாம்புக்கள் வந்துட்டாலே சைனா தான். மைக்கா சுண்ணாம்புன்னு வந்துட்டாலே என்னது? சைனா தான், சைனா தான். ரைட். அடுத்தது நிலக்கரிங்கிறது 300 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய படிவு, அதான் நிலக்கரிங்கிறாங்க. அது 4 வகையாக பிரிக்கலாம். அது ரொம்ப easy. Anthracite, bituminous, lignite, peat. இதில் உங்களுக்கு ஆல்பபெட்டிக் ஆர்டர் படி தான் இருக்கும். ஏ அடுத்து பி அடுத்து எல் தான் வரும், அதுக்கப்புறம் தான் பி வரும். ஸோ ஆல்பபெட்டிக் ஆர்டர் படியே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாலே இது கரெக்டாக வந்துடும். இதில் உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. Anthracite, bituminous, lignite, peat. Right, okay. நிலக்கரியிலையும் சீனா தான். நிலக்கரி இது எல்லாமே சீனா தான். நிலக்கரி, சுண்ணாம்பு, நிலக்கரி, சுண்ணாம்பு, மைக்கா, இது எல்லாமே சைனா தான். அடுத்தது பெட்ரோலியமை கருப்பு தங்கம்னு சொல்கிறோம், நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். பெட்ரோலியத்தை கருப்பு தங்கம்னு சொல்கிறோம். நிலக்கரி எங்கெங்கே எடுக்கிறாங்க? தமிழ்நாட்டில் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் உங்களுக்கு தெரியும். ஜார்க்கண்டில் ஜாரியா, தன்பாத், பொக்காரா. ஜார்க்கண்டில் அதிகமாக எடுக்கிறாங்க. பொக்காரா, ஜன்பாத், என்னது தன்பாத், அதுக்கப்புறம் ஜாரியா. இதெல்லாம் எங்கே படிப்போம்னா நம்ம 10th ஒரு முறை படிப்போம். அடுத்து மேற்கு வங்கத்தில் ராணிகஞ்ச். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தான் அங்கே ராணி மாதிரி, இப்போ ராணிகஞ்ச். ஜார்னா ஜாரியா, தன்பாத், பொக்காரா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொக்கை ஃபுல்லாக என்ன பண்ணணும், ஜாரில் போட்டு அரைச்சா தூள் தூளாக கிடைக்கும். அப்போ கடலை கூட ஜார்க்கண்டில் வந்து நிறையா கிடைக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே இந்த 10th book நடத்தும் போது நான் சொல்லியிருப்பேன். ரைட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, கருப்பு தங்கம் முடிஞ்சா அடுத்தது பெட்ரோலியம் பொறுத்தளவுக்கு நமக்கு ஈரான், ஈராக்கு, கத்தாரு அந்த கண்ட்ரி தான். இருந்தாலும் நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் அஸ்ஸாமில் உள்ள திக்பாய், அஸ்ஸாம்னா திக்பாய், மும்பையில் ஹைவயல், அடுத்து கிருஷ்ணா கோதாவரி டெல்டா இந்த பகுதியிலையும் இந்தியாவிலையும் பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முன்னணி நிறுவனங்கள் இருக்குது. ரைட். அடுத்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் அடுத்து புக் பேக்கை பாருங்கள். இப்போ இதை வச்சு ஆன்சர் பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ரைட்டா? இப்போ பாருங்கள், கமுதி, சூரிய ஆற்றல்னாலே கமுதி. உங்கள் ஆரல்வாய் மொழினா காற்று, முப்பந்தல்னா முப்பந்தலும் காற்று தான். நெய்வேலி நிலக்கரி, நெய்வேலி நிலக்கரி. ஏன்னா முப்பந்தல் நம்ம கன்னியாகுமரி பார்த்தோம்ல, அது ஆரல்வாய் மொழியும் காற்று தான். இது சூரியன். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். Right. So thank you, thank you to all, thank you. அடுத்த பாடம் சுற்றுலாங்கிற பாடத்தை பார்த்தா இன்னும் கிளாரிட்டி கூடும். Thank you.